அண்ணே. ஓட்டாளி, பெரிய ஓட்டாளி எவ்வளோ இருக்காப்ல அண்ணே? அண்ணே வாங்க, வாங்க. அப்படியே போட்ட, மெதுவாக போட்ட, மெதுவாக போட்டேன். அப்படியே அப்படியே போய்க்க, அப்படியே போய். உடகுளம் கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா, இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டி கோனார், மூன்றாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரியகண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர், நான்காவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார், ஐந்தாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார், ஆறாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டூடியோ, ஏழாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா, எட்டாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். ஆடியோ போட்டு ஆடியோ போட்டு. முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா, இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார், மூன்றாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரியகண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர், நான்காவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார், ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டூடியோ, ஆறாவதாக சக்கந்தி பாண்டி கோனார், ஏழாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்க ராஜா, எட்டாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி.
உடகுளம் கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படும் பயிற்சி களத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரிய கண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரம். கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரிய கண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர். ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டூடியோ. மெதுவா மெதுவா அப்படியே போட்டோம், மெதுவா போட்டோம். நல்லது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்க ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. ஏழாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். மெதுவா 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 போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடைகுளம் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரிய கண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரம். ஐந்தாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. ஆறாவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி அஜித். அப்படி போட்டோம் அப்படி. ஏழாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. எட்டாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. ஐந்தாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரிய கண்ணனூர் பழனித்தேவர் சந்திரத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரம். ஆறாவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி அஜித். ஏழாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. எட்டாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி.
அண்ணே டூ வீலர் சைடில் வராதே, முன்னாடி வானே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடகுளம் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா, துணைச்சாரதி அஜித். இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா சேர்வை முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி, துணைச்சாரதி ஸ்ரீ. மெதுவா மெதுவா மெதுவானே. கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன், துணைச்சாரதி நந்தா. நான்காவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்கு, துணைச்சாரதி பிரவீன். 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடகுளம் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலில் கொடி எடுப்பதற்காக முதல் மாடு புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். அந்த பக்கம் ஓரமா மறிக்க. நான்காவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. போட்டு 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 அங்கிட்டு போட்டு அங்கிட்டு போட்டு அங்கிட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகளே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுப்பதற்காக புதுப்பட்டியா கள்ளி வயலா சக்கந்தியா புதுப்பட்டியா உடகுளமா இளையராஜாவா தவசியா வேல்முருகனா அங்குச்சாமியா? முதலில் கொடி எடுப்பதற்காக முதல் மாடு புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். ஐந்தாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரிய கண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரம். நாங்கள் பார்த்த வரைக்கும் ஆறாவதாக உடகுளம், ஏழாவதாக சிவகங்கை, எட்டாவதாக ஏ பள்ளம் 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 சரி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள், 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுப்பதற்காக முதல் மாடு புதுப்பட்டி இளையராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நாங்கள் பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக உடகுளம், ஆறாவதாக உடகுளம், ஏழாவதாக சிவகங்கை, எட்டாவதாக கடுக்காப்பள்ளம். முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா, இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் மெதுவா மெதுவா பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து, மூன்றாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார். மெதுவா போட்டு மெதுவா போட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொடியெடுப்பதற்காக முதல் மாடு புதுப்பட்டி இளையராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மெதுவா மெதுவா தம்பி. மூன்றாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார், அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நாங்கள் பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக சந்திரத்தேவர் பழனித்தேவர், ஆறாவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார், ஏழாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டூடியோ, எட்டாவதாக கடுக்காப்பள்ளம் பால்சாமி. 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. இதை வண்டி பவுச்சில் வை வேணுமா எடுத்துக்கோ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடகுளம் பயிற்சி பந்தயத்திலே 8 வண்டிகள், 8 வண்டிகளிலே முதலில் கொடியெடுப்பதற்காக 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக புதுப்பட்டி இளையராஜா, ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தவசி.
மூன்றாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நாங்கள் பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக உடகுளம் முத்துநாச்சி நினைவாக பெரியகண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர். ஆறாவதாக உடகுளம் அழகர்சாமி தேவர் நினைவாக அபிராமி நாச்சியார். ஏழாவதாக சிவகங்கை அருண் ஸ்டூடியோ. எட்டாவதாக கருக்காப்பள்ளம் பால்சாமி சேர்வை. போச்சு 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 போச்சு. ஏற்றுங்க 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 மாடை ஏற்றுங்க. கொடி இங்கே இங்கே தான். வண்டி வண்டி திருப்பி வண்டி திருப்பி திரும்ப திரும்ப திருப்பி விடுங்க திருப்பி விடுங்க திருப்பி விடுங்க. தம்பி வந்துரு தம்பி, டக்குன்னு அடிக்கிற மாதிரி இருக்கான். ஏற்று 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 பள்ளத்துக்கு விட்டுறானே. போட்டா போட்டு போயிட்டு போயிட்டு ரேத்தாப்பில் மாடு வருது, பின்னாடி போய். அண்ணே அண்ணே கொஞ்சம் வழி விடுனே, கொஞ்சம் வழி விடுனே, வழி விடுனே, வழி விடுனே அண்ணே, கொஞ்சம் வழி விடுனே. ஏத்தாப்பில் மாடு வருதுனே. போட்டேன் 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 போட்டு போட்டேன். சைடு வச்சிரு, இங்கிட்டு வச்சிரு, இங்கிட்டு வச்சிரு, இங்கிட்டு வச்சிரு, இங்கிட்டு வச்சிரு, இங்கிட்டு வச்சிரு. போயிரு போயிட்டு போயிட்டு போட்டேன். 600 வழி விட்டுருவாங்க. மாமா மாமா கொஞ்சம் வழி விடுங்க மாமா. என்னடா முன்னாடி மாடு ஓடுது, மாடு போகுது, மாடு போகுது. அடிச்சிரு அடிச்சிரு. போச்சு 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 போச்சு. பார்த்து பார்த்து பார்த்து. அப்படியே போட்டோம்.
இதானே மாமாடு.
ஆமாம், இதான் மாடு.
1 2 3.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டிகோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. மூன்றாவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவதாக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக அண்ணே நாலாம் மாடு வந்துருச்சு. டூ வீலர் கொஞ்சம் விளைக்குங்கண்ணே. நாலாம் மாடு வந்துருச்சு பாருங்கண்ணே, அப்படியே விட்டுருங்கண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடகுளம் பயிற்சி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக சக்கந்தி பாண்டிக்கோனார் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. முதல் பரிசினை பெறப்போவது தவசியா, அங்குச்சாமியா, வேல்முருகனா, இளையராஜாவா? கள்ளிவயல் பாச்செட்டி இணைந்தா, புதுப்பட்டியா, சக்கந்தியா, புதுப்பட்டியா? நடைபெற்று கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. முதலாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டி கோனார் இணைந்து, இரண்டாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா, மூன்றாவதாக சக்கந்தி பாண்டி கோனார், நான்காவதாக புதுப்பட்டி இளையராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுப்பட்டி இளையராஜா. மாடு தூக்கிடுச்சோ? மெதுவா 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 தம்பி, மெதுவா போட்டு. மூணாவது மாடு தூக்கிடுச்சு போலையே. காணா
வரல.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சக்கந்தி பாண்டி கோனார் வந்ததுக்கப்புறம் ஆளை காணாமே. ஆ ஆளை காணாமே. மெதுவா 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 அப்படியே போட்டு. முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா கள்ளி வயலா, புதுப்பட்டியா கள்ளி வயலா, தவசியா அங்கு சாமியா, தவசியா அங்கு சாமியா, தவசியா அங்கு சாமியா, புதுப்பட்டியா கள்ளி வயலா, புதுப்பட்டியா கள்ளி வயலா, தவசியா அங்கு சாமியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி எல் ஆதிக்க ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டி கோனார் அந்த வாண்டினை ஓட்டி வருகின்ற சாரதியாய் தவசி. அப்படின்னு படி தம்பி. அப்படின்னு பட. மூன்றாவதாக புதுப்பட்டி இளையராஜா. அதில் சரி, இதில் போயிடும். போட்டு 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 முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
முதல் மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி செல்கின்ற சாரதி அங்குச்சாமி வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டிகோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி தவசி. அந்த வண்டி வீடியோ வண்டிக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது மாடு புதுப்பட்டி இளையராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நாலாவதாக எந்த மாடு வந்துட்டு இருக்குன்னு தெரியல. ரொம்ப தூரத்தில் வர்றதுனால நின்று எடுக்கவும் முடியல. காணாம், அது உள்ளே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். சக்கந்தி பாண்டிக்கோனார். ஆ உள்ள வந்துட்டு பைக் எவ்வளோ சொல்லவா? போட்ட முன்னாடி போ, போட்ட போட்ட போட்ட. அண்ணே வழி ஒண்ணு கேமரா வண்டி. அண்ணே டூ வீலர் விளைவீங்களா? மூணாவது மாடு வந்து சேருவான். அண்ணே டூ வீலர் விளைவீங்களாண்ணே? விளைவீங்களா? பின்னாடி மாடு. மெதுவா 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 மெதுவா. அவர் விளையாச்சுனாப்ல மாடு பார்த்தாலே மாடு பிடிக்குமா? 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிகோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் பாச்செட்டி பாண்டிகோனார். நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் சக்கந்தி பாண்டிகோனார் ஓட்டி வந்த சாரதி வேல்முருகன். இப்போ நாலாவதாக எந்த மாடு வருதுன்னு தெரியல. முதல் பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூரைச் சேர்ந்த அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பனங்குடியைச் சேர்ந்த தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி இளையராஜா. 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி எல் ஆதிக்க ராஜா கலந்து கொண்ட 8 வண்டிகளிலே முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உடகுளம் பயிற்சி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்காக முதல் மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவதாக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவதாக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மெதுவா மெதுவா போட்டோம், மெதுவா. ஐயா ஒரு 5 நின்று போங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் சக்கந்தி பாண்டிக்கோனார் ஓட்டி வந்த சாரதி வேல்முருகன். இப்போ நாலாவதாக எது வருதுன்னு தெரியல. நடைபெற்று கொண்டிருக்கின்ற பயிற்சி பந்தயத்திலே 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்காக முதல் மாடு புதுப்பட்டி எல் ஆதிகராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்செட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
முதல் பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. எல்க வரப்போகுது, எல்க வரப்போகுது. நிப்பாட்டி எடுக்கவே இல்லை, அப்படியே மொத மாடே எடுத்துக்கிட்டே வந்துட்டான். முதல் பரிசினை பெறுவதற்காக முதல் மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டிக்கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக சக்கந்தி பாண்டிக்கோனார். மெதுவா மெதுவா, நிக்க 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 போய்க்க போய்க்க நீ போய். முதல் பரிசினை பெற்ற மாடு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அங்குச்சாமி. இரண்டாவது பரிசினை பெற்ற மாடு கள்ளிவயல் முத்தையா பிரதர்ஸ் பாச்சட்டி பாண்டி கோனார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தவசி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புதுப்பட்டி இளையராஜா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நாலாவது தெரியல யார் வர்றானே, நாங்கள் மூணுலேயே வந்துட்டோம். நான்காவது பரிசினை பெறுவதற்காக சக்கந்தி பாண்டி கோனார் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன். நான்காவது பரிசினை பெறுவதற்காக சக்கந்தி பாண்டி கோனார் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகன்.
ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. ஆறாவதாக முடவுலா முத்துநாச்சி நினைவாக பெரியகண்ணனூர் சந்திரத்தேவர் பழனித்தேவர். அண்ணே.